அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் இணைய உள்ள காளியம்மாள் எந்த கட்சியில் இணைவதற்கும் காளியம்மாளுக்கு உரிமை உள்ளது. சீமான். நாம் தமிழர் கட்சியின் தமிழக ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வந்தவர் காளியம்மாள் அவர்கள். இவர் மயிலாடுதுறை பகுதியைச் சேர்ந்த மீனவ குடும்பத்தைச் சேர்ந்தவர். இவர் நாம் தமிழர் கட்சியின் பெண்கள் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு வருகிறார். இவரது செயல்பாடுகள் அக்கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருந்தது என்றால் மிகையாகாது. 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுது அக்கட்சியின் சார்பில் மயிலாடுதுறையில் இவர் போட்டியிட்டிருந்தார். மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தாலும் கூட இவருக்கு வாக்கு வங்கி முன்பை விட அதிகமாக உயர்ந்திருந்தது. நாம் தமிழர் கட்சியில் தவிர்க்க முடியாத தலைவராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இவருக்கும் அக்கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் இடையே 18வது மக்களவைத் தேர்தல் முடிந்ததிலிருந்து பல்வேறு பிணக்குகள் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. காளியம்மாளை பிசிறு என பேசிய ஆடியோ வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையானது. இதுபோன்ற சூழ்நிலையில் அப்பொழுதே காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறி மாற்றுக் கட்சியில் இணைவார்கள் என கூறப்பட்டு வந்தது. தொடர்ந்து மறுத்து வந்த அவர் நான் நாம் தமிழர் கட்சியிலேயே பயணிக்கின்றேன் என கூறி வந்தார். மிக விரைவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு விழா நடைபெற உள்ளது. இந்த விழாவை திமுகவைச் சேர்ந்த மீன்வளத்துறை அமைச்சரான திரு அனிதா ராதாகிருஷ்ணன், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள், எம்பிக்கள் இணைந்து நடத்துகிறார்கள். இந்த விழாவில் முக்கிய அழைப்பாளராக காளியம்மாள் அழைக்கப்பட்டுள்ளார். இவரது பெயரை குறிப்பிட்டுள்ள அந்த அழைப்பாளர்கள் நாம் தமிழர் கட்சியின் பெயரை குறிப்பிடவில்லை, சமூக செயற்பாட்டாளர் என்று மட்டுமே குறிப்பிட்டுள்ளார்கள். இதுவே மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. அப்படியென்றால் காளியம்மாள் அவர்கள் தற்பொழுது நாம் தமிழர் கட்சியில் இல்லையா என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருகிறது. இது குறித்து அக்கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான செந்தமிழன் சீமானிடம் செய்தியாளர்கள் வினவிய போது, எங்கள் கட்சியில் உள்ளவர்களுக்கு அனைவர்களுக்கும் முழு சுதந்திரம் உள்ளது. குறிப்பாக தங்கச்சி காளியம்மாள் அவர்கள் நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்தாலும் எனக்கு வருத்தம் இல்லை, இந்த கட்சியிலிருந்து வெளியேறினாலும் வருத்தம் இல்லை. அவர் எந்த கட்சியில் இருக்க வேண்டும் என்பதை அவர்தான் முடிவு செய்ய வேண்டும். அவருக்கு முழு சுதந்திரமும் அதிகாரமும் உள்ளது. நான் யாரையும் தடுத்து நிறுத்தவில்லை. இந்த கட்சியிலிருந்து தொடர்ந்து பலர் கொள்கை சரியில்லை என்று விலகி கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த கட்சி கரைந்து விடவில்லை. நாம் தமிழர் கட்சியிலிருந்து எத்தனை பேர் சென்றாலும் கூட நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து பயணிக்கும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் திமுக சார்பில் உருவாக்கப்பட்டுள்ள ஒரு பொதுக்கூட்டத்தில் காளியம்மாள் அவர்கள் கலந்து கொள்ள இருப்பது மிகப்பெரிய விவாதத்தை ஏற்படுத்தி வருகிறது. இது பற்றி காளியம்மாள் தரப்பிடம் விசாரித்த போது திமுகவை தொடர்ந்து விமர்சனம் செய்து பேசி வந்தவர் காளியம்மாள் அவர்கள். குறிப்பாக கலைஞர் மு. கருணாநிதி, மு.க. ஸ்டாலின், உதயநிதி, ஏன் இன்பநிதியை கூட பல்வேறு மேடைகளில் விமர்சித்து பேசி வந்துள்ளார். அப்படி இருக்கும் பொழுது திமுகவிலே இப்பொழுது எப்படி சேர்வது என்று அவரிடம் பெரிய தயக்கம் இருப்பதாக கூறப்படுகிறது. ஒருவேளை நான் திமுகவிற்கு வந்தால் வெறும் பேச்சாளராக மட்டுமே என்னை பயன்படுத்தி கொண்டு விட்டால் என்ன செய்வது என்ற ஐயமும் அவருக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது.
எனவே வரும் சட்டமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் தொகுதியை எனக்கு ஒதுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதற்கு அடுத்து நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் ஒரு MP சீட்டையாவது எனக்கு தர வேண்டும். இந்த இரு உத்தரவாதங்களில் ஒன்றை வழங்கினால் மட்டுமே என்னால் திமுகவில் இணைய முடியும் என அவர் கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனை கேட்ட திமுகவினுடைய தலைமையும் அதிர்ச்சி அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் அதிமுக தரப்பிலிருந்தும் காளியம்மாளோடு தொடர்ந்து பேசப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. திமுகவோ அதிமுகவில் சேர்ந்தாலும் பரவாயில்லை அல்லது திமுகவில் சேராவிட்டாலும் பரவாயில்லை, காளியம்மாள் தமிழக வெற்றிக் கழகத்தில் சேர்ந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து தொடர்ந்து பலர் வெளியேறி வருகிறார்கள். இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து சீமானுக்கு எதிராக ஒரு இயக்கத்தை உருவாக்கி அந்த இயக்கத்திற்கு தலைவியாக காளியம்மாளை உருவாக்கவும் திமுக திட்டமிட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. திமுகவினுடைய இரண்டு ஆப்ஷன்களில் ஒன்று, காளியம்மாள் திமுகவில் இணைய வேண்டும், இல்லை என்றால் வேறு எந்த கட்சியிலும் அவர் இணையக்கூடாது. சீமான் அவர்களுக்கு எதிராளியாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்களுக்கு தலைவராக இருந்து செயல்பட வேண்டும் என்று காய் நகர்த்தி வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.